என்னடா கை வேறையாக இருக்குது, வாய்ஸ் வேறையாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை, ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் என் husband வந்து நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிடா சந்தோஷம்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் எந்த எது எங்கெங்கே இருக்குன்னு கேட்டாங்க. அதனால் சரி நான் கூடவே இருந்து வீடியோ எடுத்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி தயிர் சாப்பாடு தாளிக்கலான்னு சொல்லி ஜிம்லேருந்து வரும்போதே நான் தூங்கிட்டு இருப்பேன்னு நினச்சி தயிர் வாங்கிட்டு வந்துட்டாங்க போல். முட்டை தயிர்லாம் முட்டை பொரியல் பண்ணலான்னு. சரி நீங்கள் செஞ்சுட்டுங்க நான் கிளம்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து hospital போகணும், அதனால் கிளம்பிட்டு இருக்கேன். எப்படி கிளம்பிட்டு பார்த்தாலும் என் ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாகவே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்றைக்கி வந்து இவர் கோஆப்ரேட் பண்ணாட்டி இருக்கிற கிளம்பியிருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன் hospital க்கு. அவ்வளோ ரொம்ப டயர்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் கிளம்பிட்டு வரக்குள்ளே முட்டை பொரியல் செஞ்சுட்டாரு. சரி முட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது சாமி கும்பிட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் மாத்திரையை போட்டு என்னோடய டேவை நான் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். hospital போகிறேன். பை கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.